செய்திக்கதம்பம்.
12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் விதமாக அவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குகிறார் கல்வியாளரும் தனியார் கல்லூரி முதல்வருமான டாக்டர் ஹெச் அபிராமி. பொறியியல் மற்றும் மருத்துவ துறைகளை தாண்டி மாணவர்கள் பயில எண்ணற்ற பட்ட மற்றும் பட்டய படிப்புகள் உள்ளதாகவும் அவற்றை கற்பதன் மூலம் அதிக வேலைவாய்ப்புகளை பெற முடியும் என்றும் அவர் கூறுகிறார்.
பிஎஸ்சி டிகிரி இல்லாம சப்போஸ் தேர்ட் குரூப் எடுத்திருக்காங்க, காமர்ஸ், அக்கௌண்டன்சி அந்த மாதிரி படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கும் பிகாம் அப்படிங்கிறது என்னைக்குமே ஒரு எவர் கிரீன் சப்ஜெக்ட் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஸோ பிகாம் எப்பவுமே ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியான டிமாண்ட் பிகாம்க்கு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி காமர்ஸ், அக்கௌண்டன்சி எடுத்த தேர்ட் குரூப் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமுமே they can pursue their BCom degree. பிகாம்லயே பாத்தீங்கன்னா நிறைய டொமைன்ஸ் ஸ்பெசிபிக்கோட இருக்கு. ஸ்பெசிபிசிட்டியோட பாத்தீங்கன்னா பிகாம்ல அக்கௌண்டிங் அண்ட் பினான்ஸ் இருக்கு, பிகாம்ல கார்பரேட் செக்ரட்டரிஷிப் இருக்கு, பிகாம்ல பேங்க் மேனேஜ்மெண்ட் இருக்கு. ஸோ இது மாதிரி என்னோட இன்ட்ரெஸ்டுக்கு என்ன கோர்ஸ் எடுத்தா நான் ஷைன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பிகாம்ல நம்மளால ஸ்பெஷலைசேஷனையும் டொமைனையும் சூஸ் பண்ணிக்க முடியும். So apart from this BCom இல்லாம வேற என்னென்ன கோர்சஸ் இருக்கு இந்த வொகேஷனல் குரூப் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, we can go for BBA. So BBA அப்படிங்கிறதும் எப்பவுமே ஒரு லெஜெண்டரியான ஒரு ஸ்டடீஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதுல அவங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் வேலைக்கே தான் போகணுமா, என்னால ஒரு பிசினஸை ரன் பண்ண முடியுமா அப்படின்னா அஃப்கோர்ஸ் பிசினஸ் ரன் பண்ணக்கூடிய ஒரு திறமையையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியா இந்த பிபிஏ இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எடுத்த உடனே பிபிஏ படிச்சுட்டு ஒரு பிசினஸ் எப்படி இவால்வ் ஆகுது அப்படிங்கிறத கூர்ந்து நோக்கினோம் அப்படின்னா நம்மளாலும் ஒரு திறமையான தொழில் முனைவோராக வர முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ பிபிஏ முடிச்சுட்டு ஓகே ஃபைன், இந்த பிபிஏ பிகாம் அதெல்லாம் இல்லாம ஒருவேளை நான் மார்க் ரொம்ப கம்மியா ஆயிடுச்சு, என்னோட இன்ட்ரெஸ்ட் வேற, நான் வேற குரூப் எடுத்து இன்னும் பெரிய லெவல்ல படிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கும் நிறைய ஸ்டடீஸ் ஆஃபர்ல இருக்கு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் வேலை வாய்ப்புகள் தரக்கூடிய கல்வி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஹோட்டல் அண்ட் கேட்டரிங் மேனேஜ்மெண்ட் அந்த கோர்ஸ் பண்ணலாம். பண்ணணும்னா இந்தியா மட்டும் இல்ல அப்ராட்லயும் இதுக்கான டிமாண்ட் ஜாஸ்தி. ஸோ எங்கேயுமே உணவு அப்படிங்கிறது தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயம். ஸோ இந்த உணவு அப்படிங்கிறது எப்படி எங்கேயும் நிறைஞ்சு இருக்கோ, எந்த இடத்துல எல்லாம் நிறைஞ்சு இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இந்த கல்விக்கான டிமாண்டும் ஜாஸ்தியா தான் இருக்கும். So hotel and catering management அப்படிங்கிறதும் ஒரு சிறந்த கல்வி தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது பாத்தீங்கன்னா விஷுவல் கம்யூனிகேஷன். ஸோ மீடியால நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த விஸ்காம் அப்படிங்கிறதையுமே நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ எங்க பார்த்தாலும் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸும் சோசியல் மீடியாவும் ரொம்ப டாமினேட்டிங்கா வந்து ஆட்சி புரியிற இந்த காலகட்டத்துல இந்த டிஜிட்டல் எரால நம்ம விஷுவல் கம்யூனிகேஷன் பண்ணினோம் அப்படின்னா நமக்கான இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையே ரொம்ப டிஃப்ரெண்டா மாறும். ஸோ விஷுவல் கம்யூனிகேஷனுக்கும் வேலை வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. ஸோ விஸ்காம் HCM இல்லாம clinical nutrition and dietetics, home science. So இந்த கோர்ஸ்க்கும், ஸோ இன்னைக்கு எது சாப்பிட்டாலுமே டயட் கான்சியஸ். ஒரு சின்ன ஃபுட் சாப்பிட்றோம், ஒரு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம் அப்படின்னா ஐயோ நான் டயட்ல இருக்கேன். ஸோ இந்த டயட் கான்சியஸ் அப்படிங்கறத நம்மளை மீறி நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த டயட் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு ஹோம் சயின்ஸும் கிளினிக்கல் நியூட்ரிஷன் அண்ட் டயட்டெட்டிக்ஸ் அப்படின்ற கோர்ஸும் ஒரு மிகச்சிறந்த படிப்பா தான் இருக்கும். ஸோ இந்த நியூட்ரிஷன் அண்ட் டயட்டெட்டிக்ஸ் படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட் அகாடமி எல்லாத்துலயும் ஸ்போர்ட் நியூட்ரிஷன் என்ன அப்படிங்கறத கவுன்சிலிங் கொடுக்க முடியும். ஹாஸ்பிட்டல்ஸ்ல பிரெக்னென்ட் விமன் அவங்களுக்கான டயட் என்ன அப்படிங்கறத நம்ம தான் சொல்லணும். அதே மாதிரி வேற ஏதாவது பேஷண்ட்ஸ் இருக்காங்க தைராய்டு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான டயட் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை ஹார்ட் பேஷண்ட் அப்படின்னா அவங்களுக்கு என்ன டயட் நம்ம கொடுக்கணும். ஸோ டயட்டிஷியனுக்கான ஸ்கோப்பும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. ஸோ டயட்டிஷியன் கோர்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம்னா நமக்கான டிமாண்ட் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாம் இல்லைங்க எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ். ஸோ இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்ல நான் எக்ஸ்பர்ட் ஆகணும்னா ஏதாவது ஸ்டடீஸ் இருக்கா அப்படின்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங்க்கு தான் போவாங்க. ஸோ இந்த இன்ஜினியரிங் டிகிரி இல்லாம இந்த எலக்ட்ரானிக்ஸ்ல ஏதாவது படிக்க முடியுமா? Of course, BSc electronics and communication science. So ஒரு மொபைல்ல வந்து ஒரு ஹார்ட்வேர்ல ஏதாவது ப்ராப்ளமா அதை எப்படி நம்ம ட்ரபிள் ஷூட் பண்ணலாம், இல்ல மொபைல்ல வந்து வேற என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா எப்படி எல்லாம் அதை ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்ல ஒரு நார்மலான ஒரு சோலார் பேனலை எக்யூப் பண்ணணுமா, ஸோ ஒரு CFL bulb வைக்கணுமா, இல்ல ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளேவை சரி பண்ணணுமா. ஸோ இந்த மாதிரியான டே டு டே நீங்க பார்க்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸையும் சர்வீஸ் பண்றதாகட்டும், மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், ஸோ இது மாதிரியான எல்லா யூனிட்ஸ்லயுமே இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் சயின்ஸ்க்கான டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நார்மலா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வெறும் மெடிசன் இன்ஜினியரிங் அப்படின்னு போகாம அதை தாண்டி டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய மாணவர்கள் கம்மியா எடுக்கக்கூடிய துறைகள் என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணினோம் அப்படின்னா இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாமுமே இருக்கு. அண்ட் பேரண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன பதிவு, ஒரு ரிக்வெஸ்ட்னு கூட சொல்லலாம். நம்ம தான் நிஜமாவே 12th முடிச்ச உடனே நம்ம குழந்தைய கொண்டு போய் என்ன கோர்ஸ்ல போட்டா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியா இருக்கும்னு குழம்பிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா குழந்தைகளை கேளுங்க, ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. இப்ப வரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நான் இந்த டிகிரி முடிச்சுட்டு இந்த பொசிஷனுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவான சிந்தனையோட தான் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க என்ன படிக்கணும்னு விரும்புறாங்கிறத நம்ம கொஞ்சம் லிசன் பண்ணினோம்னா அவங்களுக்கு ஏற்ற பாதையை நம்மளா போட்டு தர முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஸோ எப்பவுமே படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆயிக்க தேவையே கிடையாது. உங்க குழந்தைங்க படிச்ச படிப்பு அப்படிங்கிறதும் வாங்குற மார்க் அப்படிங்கிறதும் ஒரு சின்ன அடையாளமா மட்டும்தான் இருக்கும். அது உங்கள் குழந்தைகளின் தனித்தன்மை ஆகிவிடாது. ஸோ உங்க குழந்தைக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்கு, என்னோட தனித்தன்மை என்ன, என்னோட ஸ்கில், நான் எதுல ரொம்ப சூப்பரா ஷைன் ஆகுறேன், இந்த ரெண்டு விஷயம்தான் எனக்கான அடையாளமா நாளை உலகமே என்னை பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடியா இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ டிகிரி அப்படிங்கிறது வெறும் பேப்பரா மட்டும்தான் இருக்கும். இந்த டிகிரியோட நம்ம ஸ்கில்ஸை அப்ஸ்கில் பண்ற மாதிரியான நிறைய நிறைய வேல்யூ ஆடட் ப்ரோக்ராம். ஸோ இந்த வேல்யூ ஆடட் கோர்சஸ்ல பாத்தீங்கன்னா பைத்தன். ஸோ நான் ஒரு நார்மலான பிகாம் படிச்சிருப்பேன். பிகாம் முடிச்சவன் ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் FSD படிக்க முடியுமா? பைத்தனுக்கு தான் எனக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா பைத்தன் அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட்டும் எனக்கு கிடைக்குமா? ஸோ அது மாதிரி நான் டிகிரி இல்லாம இன்னும் என் ஸ்கில்ஸை நான் அப்ஸ்கில் பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஸ்பெசிபிக் கோர்சஸ், சர்டிபிகேட் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறனோ, எனக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்டுக்கான பாதைக்கு நான் இன்னும் என்னை எப்படி தகுதிப்படுத்திக்கிறேன், இன்னும் என்னென்ன கோர்சஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்ண போறேன், என்னென்ன கிரெடிட்ஸை வந்து ஏர்ன் பண்ண போறேன், இந்த கிரெடிட்ஸும் சர்டிபிகேட்ஸும் எப்படி என்னோட புதிய கல்வி கொள்கையின்படி இந்த டிஜி லாக்கர்ல போட்டுட்டு கிரெடிட்ஸ், என்னோட அகடமிக் கிரெடிட்ஸ் என்னால என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் பொறுத்துதான் நாளை எனக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும். ஸோ இந்த இது மட்டும் இல்லாம இப்போ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி அப்படிங்கிறதும் இருக்கு, நெசவுத்துறை சார்ந்த கல்வி அப்படிங்கிறதும். இந்தியா பாத்தீங்கன்னா பயோ ரிசோர்சஸ்ல வந்து ரொம்ப டாப் மோஸ்ட், நமக்கு நிறைய டைவர்சிட்டி இருக்கு. ஸோ இந்த ஹேண்ட்லூம் டெக்னாலஜியும் இந்த டெக்ஸ்டைல் டெக்னாலஜியும் எடுத்து படிச்சோம் அப்படின்னா இதுலயும் சாதிக்க பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இதுல இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களோட 12th முடிச்ச உடனே பிஎஸ்சி அக்ரி, இந்த எப்படி ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்கு ஈக்குவலான டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான ஸ்டடீஸ் வந்து இந்த அக்ரிகல்ச்சர். ஸோ இந்த அக்ரிகல்ச்சரையுமே தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து தமிழ்நாடுல இருக்கக்கூடிய எல்லா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியுமே பிஎஸ்சி அக்ரி வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கும் நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எடுத்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணிட்டு நம்ம அட்மிஷன்ஸ் போடணும். ஸோ இந்த அக்ரிகல்ச்சருக்கும் எப்பவுமே வந்து டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிஎஸ்சி அக்ரி எடுக்கிறதும் வந்து it is the most demanded course, I can say it is more equivalent with that of the professional courses.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.